வணக்கம், அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்முடைய பதிவுகளில் இந்த அல்லியை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த அல்லிக்கு பேர் தாவிக்கன். நல்ல கையளவுக்கு பெரிய பெரிய பூக்கள் பூக்கக்கூடிய அல்லி இது. நல்ல மணம் வீசக்கூடியது, அழகான மஜந்தா நிறத்தில் இருக்கக்கூடியது. ரெண்டு மூணு பேர் கிழங்கு கேட்டிருந்தீங்க. என்கிட்ட கிழங்கு இல்லை, என்னுடைய தோழிக்கிட்ட இருந்தது. அவங்கள்ட்டருந்து எனக்கு கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. போன பதிவிலேயே இதனுடைய கிழங்குகள் விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். கிழங்காக அல்லியை வாங்கும் பொழுது என்ன செய்யணும், எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த அஞ்சு இடத்துல முளை வந்திருக்கு. இது இது வந்து என்னுடைய தாவிக்கன் செடியிலேருந்து எனக்கு கிடைச்ச கிழங்கு. இதை சும்மா நான் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட அஞ்சு செடி அதில் முளை வந்திருக்கு. இதே மாதிரி தான் இந்த கிழங்கு போன பதிவில் காட்டியிருக்கும்போது வெறும் கிழங்காக இருந்தது பாருங்கள். இது போல் தண்ணியில் போட்டு வச்சிடணும். கிழங்காக நீங்கள் அல்லியை வாங்கும் பொழுது தண்ணியில் போட்டு வச்சிடணும். ஒரு வாரம் தண்ணியை தினமும் மாற்றிட்டு இந்த கிண்ணத்தோட நிழலில் வைக்கணும். வீட்டுக்குள்ளார குளிரான பகுதியில் நிழலில் வச்சிங்கன்னா சீக்கிரம் முளை வந்துடும். இது போல் முளை வந்து வேர்கள் வெள்ளை வெள்ளையாக வேர்கள் இருக்கு பாருங்கள். இந்த வேர்கள் வந்ததுக்கப்புறம் நீங்கள் மண்ணில் நட்டு விட்டிங்கன்னா செடி உங்களுக்கு மூணு மாதத்துக்குள்ளார கிளம்பி பூத்துடும். விற்பனைக்குள்ள இந்த தாவிக்கன் அல்லியின் கிழங்குகள் வேணுங்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அப்புறம் ஒரு சில செடிகள் நம்மளுடைய அடவியிலிருந்து கிளம்பி வேறு வீடுகளுக்கு போய் பூத்து குலுங்க ஆயத்தமாயிட்டாங்க. பீச் நித்திய கல்யாணி, இது வந்து நைட் ப்ளூமர், ரோஸ் நிறம் தான், ஆனால் டார்க் பிங்க் கிடையாது, அடர் நிறம் கிடையாது. அடுத்தது இது வந்து டோரிஸ் ஹோல்ட்டு. நம்மக்கிட்ட தொடர்ந்து செடி வாங்கி நமக்கு தோழியாகவே ஆயிட்ட ஒருத்தவங்களுக்கு தான் இந்த செடிகள் அனுப்புகிறேன். மயில் மாணிக்கம் விதைகள், அப்புறம் ஒரே ஒரு கொடி சம்பங்கி. அடுத்தது இது பார்த்திங்கன்னா நிமித் மைன்னு சொல்லக்கூடிய அல்லி தான், மொட்டோடு இருக்குது பாருங்கள். அழகாக நம்மளுடைய பர்பிள் டைமண்ட் சாயல்லையே பூக்கக்கூடிய அல்லி இது. அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடியது கீலார்கோ. இது காஞ்சிபுரத்துலேருந்து இன்னொருத்தவங்க கேட்டிருந்தாங்க. இது நம்மளுடைய நைட் ப்ளூமர்லேயே கொஞ்சம் லேசான ரோஸ் நிறத்தில் பூக்கக்கூடிய அழகான வேறொரு வகை. இதையும் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அடுத்தது நம்மளுடைய லிண்டிங் சுனாயில் ஒரு கிழங்கும், அப்புறம் பீச் கொலராடோ. இது மூணுமே ஒருத்தவங்களுக்கே போக போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து எங்களுடைய தோழர் ஒருத்தர், எங்கள் கூட வேலை செஞ்சவர், பணியில் இருந்தவர், அவருடைய வீட்டுக்கு கீலார்கோ போக போகுது. இது போல் அல்லி அல்லது தாமரை செடி தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அல்லி தாமரை வளர்ப்பில் இது போல் பயனுள்ள பல தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையோடு இணைந்திருப்போம். நன்றி.